கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியை தான் காட்டுறாங்க. அப்போ கார்த்திகிட்ட ராஜராஜன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மாப்பிள்ளை ஏதாவது விவரம் தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அவங்க எல்லாருமே வந்து காளிமாள் வீட்டுக்கு போனாங்களே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, இல்லை மாமா அங்கேருந்து ஒன்று எதுவும் ஃபோன் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், என்ன மாப்பிள்ளை எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, அந்த காளிமாள் வந்து லேஸ்பட்டவ கிடையாது, அவளை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல, அவள் எப்பேற்பட்டவன் அப்படின்னு சொல்லவும் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது மாப்பிள்ளை அப்படிங்கும்போது நீங்கள் கவலைப்படாதீங்க மாமா நான் பார்த்துக்கிறது அப்படிங்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா மயில் வாங்கினதுக்கிட்ட ரேவதி வந்து சொல்கிறாங்க, மாமா நம்ம நினச்ச மாதிரிக்கு அந்த ரூமில் தான் அந்த ரெண்டு பேரையும் அடைச்சி வச்சிருக்காங்க அப்படிங்கவும் இப்போ என்ன ரேவதி பண்ணுறதுக்கு, சரி கொஞ்சம் இரு நான் கார்த்திக்கு ஃபோன் பண்ணிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மயில் வாகனம் கார்த்திகிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இங்கே பாரு சகல, நீ நினச்ச மாதிரிக்கே இந்த வீட்டில் தான் அவங்க ரெண்டு பேரும் இருக்கிறாங்க, மேலே ரூமில் தான் அவங்கள அடைச்சி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே கார்த்தி சொல்கிறாங்க, அப்படியா சரி நான் வந்துடுது அப்படிங்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா சந்திரகலாவை தான் காட்டுறாங்க. சந்திரகலா வந்து காளிமாவுக்கு ஃபோன் பண்ணவும் இங்கே பார்த்தோம்னா வந்து ரேவதி வந்து அவங்க மயில் வாகனம் எல்லாத்தையும் அந்த ரூமுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ அந்த ரூமுக்கு அழைச்சிட்டு போனதுமே அவங்க அந்த ரூமை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேருமே ஆளை காணலை. என்ன ரேவதி இங்கே தான் இருந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் வர கார்த்திகிட்ட சொல்லிட்டேன், அவங்க ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்காங்க சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே உடனே ரேவதி சொல்கிறாங்க, ஆமாம் மாமா அவங்க ரெண்டு பேரும் இங்கே தான் இருந்தாங்க நான் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. எங்கே காணலேன்னு சொல்லி அவங்க தேடிட்டு இருக்கும்போதே அடுத்துங்க சந்திரகலா வந்து அவங்க காளிமாவுக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க, அங்கே யாராவது வீட்டுக்கு புதுசாக வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் சந்திரகலா இப்படி ஒரு சாமியார் வந்திருக்கிறாங்க அப்படிங்கவும் அது வேற யாரும் கிடையாது மயில் வாகனம் தான் அப்படின்னு சந்திரகலா வந்து அவங்க போட்டு கொடுத்துருந்தாங்க. இதை கேட்டதுமே காளிமாள் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சந்திரா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா எப்படியாவது அந்த ரெண்டு பேரை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க தான் இந்த மாதிரிக்கெல்லாம் திட்டம் போட்டுருக்குறாங்க அப்படிங்கவும் இது கேட்டதுமே காளியம்மாள் அதிர்ச்சி அடைகிறாங்க. அவங்க என்னையே வந்து அதாவது என்கிட்டயே அவங்க வாலாட்டுறாங்களா, அவங்கள நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி நீ ஃபோனை போய் நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா ரேவதி அதுக்கப்புறம் மயில் வாகனம் ரோஹிணி எல்லாருமே அந்த ரூம்ல வந்து அவங்க தேடிட்டு இருக்கவும் எங்க போனாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே காளியம்மாள் அங்க வந்துருந்தாங்க. என்ன அந்த ரெண்டு பேரும் தேடிட்டு இருக்கீங்களா, எங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கவும் இது கிட்டதுமே மயில் வாகனம் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ நம்மளை யாருன்னு சொல்லி அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் என்ன காளியம்மாள் நீ என்ன பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் நீ தான் வந்து இரும்பு துண்டை எடுத்துட்டு வரேன்னு சொன்னில சொன்னேலா எடுத்துட்டு வந்துட்டியா, இந்த ரூம்ல வந்து தீர்த்தம் தண்ணி நான் தெளிக்கலையில அதுக்காக தான் தெளிக்கிறதுக்காக வந்து அப்படிங்கவும் உடனே காளியம்மாள் சிரிச்சுக்கிட்டே மயில் வாகனம் பக்கத்துல வராங்க. ஐயோ என்னது இந்த அம்மா நம்ம பக்கத்துல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் மயில் வாகனத்தோட தாடியை பிடிச்சி இழுக்கவும் அது கையோட வந்துடுது. இதை பார்த்ததுமே காளியம்மாள் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்கிட்டயே உங்க வேலையை காட்டுறதுக்காக வந்திருக்கீங்களா, நான் எப்பேற்பட்டவா, என்னையே வந்து ஏமாத்திட்டீங்களா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மயில் வாகனம் ரேவதி எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ மயில் வாகனம் சொல்றாங்க, அங்கே பாரு காளியம்மா ஒழுங்கு மரியாதையா அந்த ரெண்டு பேரும் எங்க இருக்காங்கன்னு சொல்லிடு அப்படிங்கப்போ என்னது ரெண்டு பேரும் எங்க இருக்காங்கன்னு சொல்லணுமா, ஃபர்ஸ்ட் இந்த ரூமை விட்டு நீங்கள் போறீங்களான்னு பாருங்க, என்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டீங்களா, இன்னும் அவ்வளோதான், உங்கள் கதை முடிஞ்சு போச்சுது, உங்களை நான் வெளிவிடுவேன்னு நினச்சிங்க, இன்னும் ஒரு நாளுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் டைம் இருக்குது, அது முடிஞ்சதுக்கப்புறமா தான் எல்லாருமே எங்கிட்ட இருந்து நீங்கள் போக முடியும், உங்களை நான் என்ன பண்ணுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காளிமாள் வந்து நாலஞ்சு பேர் வர சொல்லவும் அவங்க எல்லாருமே வராங்க. வந்ததுமே பார்த்தோம்னா இவங்க எல்லாரையும் வந்து ரூமில் அடைச்சி வைடா அப்படின்னு சொல்லும் போது உடனே அவங்கள கை காலெல்லாம் வந்து கயிறை வச்சு அவங்க கட்டிட்டு இருக்கிறாங்க. ஒரு ரேவதி வந்து எங்களை விடு விடுன்னு எல்லாருமே வந்து விடு விடுன்னு சொல்லிட்டு இருக்கவோ, உங்களை விடுறதுக்காகவா கையை காலெல்லாம் கட்டி வச்சுட்டு இருக்கிறோம், இவங்க சத்தமே வெளிவரக்கூடாது அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க கையை காலெல்லாம் கட்டி அவங்க வாயை வந்து அதாவது ஒரு துணியை வச்சு கட்டி வச்சிருந்தாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து நேராக காளிமாள் வீட்டுக்கு வராங்க. அப்போ உடனே காளிமாள் கேட்குறாங்க, நீ எதுக்காக இங்கே வந்திருக்கிற அப்படிங்கும்போது, இங்கே பாரு அந்த ரெண்டு பேரும் உன் வீட்டில் தான் இருக்காங்கங்க, உண்மை வந்து தெரிஞ்சு போச்சுது அப்படின்னு சொல்லவும், என்னது அந்த ரெண்டு பேரும் என் வீட்டில் இருக்கிறாங்களா, என்ன உளறிட்டு இருக்கிற, என்ன அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் ஏமலையே பழி போடுறதுக்காக வந்திருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே கார்த்தி வந்து சொல்றாங்க, உங்ககிட்ட என்ன பேச்சு வேண்டி கிடக்குது, நானே வீட்டில் போய் பார்த்துக்கிடுது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி உடனே காளிமாள் வீட்டுக்குள்ள வராங்க. அப்போ காளிமாள் வந்து போக விடாமல் தடுக்கவும் அதே மீறி கார்த்தி வாராங்க. வந்ததுமே அவங்க எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்குறாங்க, எந்த ரூம்லேயும் யாரையுமே காணலை. உடனே கார்த்தி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க, என்னது இங்கே யாருமே காணலை, சொல்ல போனாக்கி மயில் வாங்கின ரோஹிணி ரேவதி ஒருத்தருமே காணலை, எல்லாரும் எங்கே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே காளிமாள் வந்து கேட்குறாங்க, என்ன எல்லா வீட்டை ஃபுல்லாக நீ தேடி இப்போ கண்டுபிடிச்சிட்டியா என்ன, நீ தேடினாலும் இங்கே தான் இருந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இங்கே பாரு ஒழுங்கு மரியாதையாக உன் வேலையெல்லாம் என்கிட்ட காட்டிகிட்டு இருக்காத, இங்கேருந்து ஃபர்ஸ்ட் வந்து வீட்டை விட்டு வெளியே போ அப்படிங்கவும் அப்போ கார்த்திக்கு ரொம்பவே குழப்பமா இருக்குது. என்னது இந்த வீட்டில் தானே இருக்கிறதா மயில் வாகனம் சொன்னார், அப்படி இருக்கும்போது இப்போ என்ன நடந்துச்சுன்னு தெரியல, மயில் வாகனத்தையும் காணலை, என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருக்கிறாங்க. அடுத்து காளிமாள் சொல்றாங்க, அங்கே பாரு ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டு போறியா இல்லை நான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே கார்த்தி எதுவுமே பேசாம அவங்க வந்துருந்தாங்க. வந்ததுமே பார்த்தோம்னா அவங்க மயில் வாகனத்துக்கு அதுக்கப்புறமா வந்து ரேவதி எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஃபோன் பண்றாங்க. ஆனால் யாருமே ஃபோனை எடுக்கவே இல்லை. இதனால கார்த்திக்கு வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது யாருக்கு ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, அப்போ அவங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்திருக்குமா என்ன அந்த காளிமாலால அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அடுத்துங்க பார்த்தோம்னா ராஜராஜனை தான் காட்டுறாங்க. அவங்க கார்த்திக்கு ஃபோன் பண்றாங்க, மாப்பிள்ளை என்ன ஆச்சுது, ஏதாவது விஷயம் தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், மாமா கொஞ்சம் அமைதியா இருங்க மாமா, அவங்க யாரையுமே காணல அப்படிங்கிறாங்க. இதுக்கிட்டதுமே ராஜராஜன் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாப்பிள்ளை நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, பெரிய மாப்பிள்ளையும் என் பொண்ணுங்களையும் காணலை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமா மாமா யாருமே காணல, நான் காளிமாள் வீட்டுக்கு தான் வந்தேன், வீட்டுக்கு வந்து நான் எல்லாரையும் தேடினேன், ஆனா யாரையுமே காணல அப்படின்னு கார்த்தி சொல்லவே இது கேட்டதுமே ராஜராஜன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்ன மாப்பிள்ளை வீட்டை மீட்கணும்னு சொல்லிக்கிட்டு இவங்க எல்லாரும் வந்து அங்கே போனாங்க, இப்போ அவங்களுக்கு என்னாச்சுன்னு தெரியல, எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குது, இப்போ உங்க அத்தை வந்து பொண்ணுங்களெல்லாம் எங்கன்னு சொல்லி கேட்டாக்கி நான் என்ன பண்றதுக்கு, என்ன மாப்பிள்ளை எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி சொல்றாங்க, மாமா நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, நான் கண்டிப்பா வந்து அவங்க எங்க இருக்காங்கன்னு நான் கண்டுபிடிக்கிறேன், நீங்க வந்து பயப்படாதீங்க, அத்தைக்கிட்டேயே வந்து கேட்டாக்கி அவங்க எல்லாம் கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு எப்படியாவது சமாளிச்சிருங்க அப்படின்னு சொல்லவும் ராஜராஜன் ஆனாலும் வந்து பயத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க.
ஐயோ என் மாப்பிள்ளைக்கும் சரி என் பொண்ணுங்களுக்கும் சரி எதுவும் நடந்துடக்கூடாது, இந்த வீட்டை மீட்கணும்னு சொல்லி அவங்க வந்து அவங்ககிட்ட மாட்டிக்கிட்டாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயத்தோடு இருக்கும்போது அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து பார்க்குறாங்க, என்ன என் பொண்ணுங்களை ஒருத்தரையும் காணலை, எல்லாரும் எங்கே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலாட்ட கேட்டுட்டு இருக்கவும் உடனே சந்திரகலா சொல்கிறாங்க, ஆமாம் உன் பொண்ணுங்கெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு தானே போகிறாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ ராஜராஜன் வந்து கேட்கும்போது அப்போ ராஜராஜன் வந்து சொல்கிறாங்க, அவங்க எல்லாரும் கோயிலுக்கு போயிருக்காங்க சாமுண்டீஸ்வரி அப்படிங்கவும், அப்படியாங்க அவங்க சொல்லியிருந்தாக்கி நானும் கூட போயிருப்பேனே அப்படின்னு சொல்லவும், சரிதாங்க அவங்க போயிட்டு வரட்டும், எனக்கு மனசே சரியில்லை, இன்னும் கொஞ்ச நேரம் தான் டைம் இருக்குது, என்ன நடக்க போதோ தெரியல, லாயரும் வந்து இந்த மாதிரி கை விரிச்சிட்டாரு, நான் வந்து மாப்பிள்ளையை தான் முழுசாக நம்பியிருக்கிறேன், அவர் தான் ஏதாவது பண்ணி வீட்டை மீட்டு தரேன்னு சொல்லியிருக்கிறாரு, நான் அவரை தாங்க மலை போல நம்பியிருக்கிறேன் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்லிட்டு இருக்கவும் எங்கே பார்த்தோம்னா ராஜராஜன் வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, இங்கே பாரு சாமுண்டீஸ்வரி வீட்டை மீட்கணும்னு சொல்லி தான் மாப்பிள்ளை இந்த மாதிரிக்கு பிளான் பண்ணினாரு, இப்போ என்னன்னா எல்லாருமே வந்து காணாம போயிட்டாங்க, இப்போ எல்லாரையும் எப்படி காப்பாற்ற போறாருன்னு தெரியல, அந்த காளியம்மாள் லேஸ்பட்டவ கிடையாது போலுக்கு, இப்போ அவங்க கிட்ட இருந்து நம்ம பொண்ணுங்களையும் பெரிய மாப்பிள்ளையும் என்ன ஆனாங்கன்னு தெரியல, மாப்பிள்ளையை தான் நானும் மலை போல நம்பி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவும், என்னங்க என்ன ஆச்சுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒன்றும் இல்லை சாமுண்டீஸ்வரி நீ சொன்னதான் நானும் நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிவனாண்டியும் முத்துவேலும் வரவும் அப்போ காளிமாள் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சிவனாண்டியும் முத்துவேலும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சித்தி சொல்கிறீங்க, அவங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டில் தான் இருந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் மகனே அவங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டில் தான் இருந்தாங்க, அந்த கார்த்தி இந்த மாதிரிக்கு அவங்க எல்லாரையும் வந்து வேஷம் போட்டு அனுப்பி வச்சா நானும் வந்து கொஞ்சம் வந்து அதாவது அஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டு அவங்கள உண்மையான சாமியான்னு சொல்லி நம்பி இங்கே அழைச்சிட்டு வந்துட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் தானே தெரிஞ்சிச்சு இவங்க எல்லாரும் வந்து அதாவது என்னை ஏமாத்துறதுக்காக இந்த மாதிரிக்கு வந்திருக்காங்கன்னு. இப்போ அவங்க எல்லாரையும் வந்து தூக்கிட்டு அப்படிங்கிறாங்க. எங்கே சித்தி வச்சிருக்கிறீங்க அப்படிங்கும்போது எல்லாரையும் நான் ஒரு இடத்துல அடைச்சி வச்சிருக்கிறேன் மகனே அப்படின்னு சொல்லவும் அப்போ சிவனாண்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, நல்ல வேலையா சித்தி, அப்படி மட்டும் இல்லைன்னா அவங்க ரெண்டு பேரையும் அவங்க அழைச்சிட்டு போயிருப்பாங்க, அந்த கார்த்தி தான் லேஸ்பட்டவன் கிடையாது, நான் தான் சொன்னோம்ல அப்படிங்கும்போது அவன் வேலையை என்கிட்டயே காட்டிட்டானா, இப்போ மொத்த கும்பலையும் நான் அடைச்சி வச்சிருக்கிறேன், இப்போ அந்த வீட்டை வந்து நம்மக்கிட்ட ஒப்படைச்சா மட்டும்தான் இவங்க எல்லாத்தையும் வந்து நான் வந்து கார்த்திகிட்ட ஒப்படைப்பேன், அப்படி இல்லைன்னா இவங்க யாரும் வந்து உயிரோட போக மாட்டாங்க, இவ எங்கள் எல்லாரோடைய கதையை நான் முடிச்சிருவேன், இதை தான் நான் கார்த்திகிட்ட சொல்லி நான் மிரட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.